ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இது உங்கள் Hare Ram krishna channel. நான் உங்கள் சிவகாம சுந்தரி. இன்றைக்கி நாம் இந்த பதிவில் தை கிருத்திகை பற்றிய ஒரு சிற்றுரை காண இருக்கிறோம். கார்த்திகைக்கும் முருகனுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, கிருத்திகை கார்த்திகை ரெண்டும் ஒன்று தான். கார்த்திகை நட்சத்திரம் ஏன் முருகனுக்கு மிகவும் உயர்ந்தது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதாவது சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து புறப்பட்ட ஆறு தீப்பொறிகள் ஆறு செந்தாமரை மலர்களில் குழந்தைகளாக உருவெடுத்தது. அந்த ஆறு குழந்தைகளையும் ஆறு கார்த்திகை பெண்கள் பாராட்டி சீராட்டி பாலூட்டி வளர்த்தார்கள். அவ்வாறு கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால் சிவபெருமான் கார்த்திகேயன் அப்படின்னு அந்த முருகனுக்கு பெயர் வச்சார். அது மட்டும் இல்லாமல் பார்வதி அன்னை வந்து அந்த ஆறு குழந்தைகளையும் ஒரு சேர அணைக்கும் பொழுது ஓருடல் ஆறு முகம் ஆ ஆறு தலை ஆறு முகம் பனிரெண்டு விழிகள் பனிரெண்டு கரங்களோட தோற்றம் அளித்தார். அதனால் அவருக்கு பெயர் வந்து ஆறுமுகன், ஆறுமுகன், சண்முகன் என்றாயிற்று. கிருத்திகை அப்படிங்கிறது மாதா மாதம் ஒரு முறை வரும். அதில் பன்னிரெண்டு மாதம் வரக்கூடிய கிருத்திகை விட மூணே மூணு மாதம் மிகவும் சிறந்தது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடி கிருத்திகை, கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பெரிய கிருத்திகை, தை மாதத்தில் வரக்கூடிய தை கிருத்திகை, இது மூணும் ரொம்ப விசேஷமாக கருதப்படுது. சரி, இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் எப்படி நம்ம பூஜை செய்யணும், என்ன விரதம் இருக்கணும், என்ன பலன் அப்படின்னு பார்க்கலாம். ஆறு முகங்களோடு ஆறு குழந்தைகள் உருவானது, ஆறு கார்த்திகை பெண்கள் வளர்த்தார்கள்னு சொன்னோம். அதனால் ஆறு விதமான மலர்கள், ஆறு விதமான நைவேத்தியம், ஆறு விதமான ஸ்லோகங்கள் சொல்லி இந்த பூஜை பண்ணலாம். இது விரதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, கிருத்திகை மாதத்தில் செய்யக்கூடிய விரதம் எப்படின்னா, பரணிக்கு அப்புறம் தான் கிருத்திகை வரும். அதனால் பரணி நட்சத்திரத்தன்னைக்கே ராத்திரி இரவு பொழுது நம்ம சாப்பிடக்கூடாது. விரதம் வந்து பரணியிலேயே ஆரம்பிச்சிடணும். இருவேளை தான் பரணி நட்சத்திரத்தில் சாப்பிடணும். இரவு பொழுது சாப்பிடாம இருந்து பாலும் பழம் ரொம்ப முடியாதவங்க எடுத்துக்கலாம். மறுநாள் முழுதும் சாப்பிடாம இருந்து இந்த ஆறு மலர் ஆறு நைவேத்தியம் செய்து பூஜைகள் முடித்த பின்னர் அந்த நைவேத்தியத்தை நம்ம உட்டுக்கொ உட்கொள்ளலாம். இது மூலம் என்ன பலன் கிடைக்கும்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பூஜை செய்கிறது எப்படி அப்படின்னா, முதல் பூஜை வில்வம் அர்ச்சனை செய்து சர்க்கரை பொங்கல் நிவேத்தியம் வைக்கணும். இந்த ஆறு ஸ்லோகம் நான் சொல்ல போகிறேன் இல்லையா, ஆறுமே எங்கேருந்து எடுக்கப்பட்டதுன்னா கந்தர் அலங்காரத்துலேருந்து எடுக்கப்பட்டது. இந்த முதல் பூஜைக்கு பேற்றை தவம் சற்றும் இல்லாத எண்ணெய் அப்படின்ற ஆரம்பிக்க ஸ்லோகம். இரண்டாவது பூஜை அரளிப்பூ, அது செவ்வரளியாக இருந்தால் மிக விசேஷம். புளிசாதம் நைவேத்தியம் பண்ணணும். ஒளியில் விளைந்த உயர் ஞான அப்படின்னு தொடங்கக்கூடிய கந்தர் அலங்காரம். மூன்றாவது பூஜை எலுமிச்சை சாதம் நைவேத்தியம் பண்ணி மறிக்கொழுந்தால் அர்ச்சனை பண்ணி தாவடியோட்டு மயிலும் அப்படின்னு தொடங்கக்கூடிய கந்தர் அலங்காரம். நான்காவது பூஜை தேங்காய் சாதம், பன்னீர் ரோஜாப்பூ. ரோஜாப்பூ சிறந்தது, அதில் பன்னீர் ரோஸ் கிடைச்சா ரொம்ப சிறந்தது. மரண பிரமாதம் நமக்கில்லையாம் அப்படின்ற ஸ்லோகன்.
ஐந்தாவது பூஜை வெண்பொங்கல் நைவேத்தியம் முல்லை மலரால் நாள் என் செய்யும் கோல்தான் என் செய்யும் அப்படின்னு தொடங்கக்கூடிய ஸ்லோகன். ஆறாவது பூஜை தயிர் சாதம் நைவேத்தியம் செந்தாமரை மலர், வெண்தாமரை மலர் எது கிடைச்சாலும் ஓகே, அதால் அர்ச்சனை பண்ணி செயல்பட்டழிந்தது செந்தூர் வயரப்பொழில் அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய கந்தர் அலங்காரம். இப்போ விதிவிலக்குன்னு ஒன்று இருக்கும் இல்லையா, எங்களால் இவ்வளோ நைவேத்தியம் பண்ண முடியாதுன்னா சர்க்கரை பொங்கல் மட்டும் பண்ணலாம். எங்களால் இந்த பூக்கள்லாம் இங்கே கிடைக்காது அப்படின்னா எந்த பூவால் வாசனை வாசனை இல்லாத மலர்கள் எந்த மலர் கிடைச்சாலும் பண்ணலாம். சில பேருக்கு சந்தேகம் என்னென்னா வில்வத்தால் பண்ணலாமா அப்படின்னு இருக்கும். வில்வத்தால் முருகனுக்கு இந்த கிருத்திகை நட்சத்திரத்தை அன்னைக்கு பண்ணலாம். சரி, ஸ்லோகன் எங்களுக்கு இந்த கந்தர் அலங்காரம், கந்தர் அலங்காரம் வந்து ஒவ்வொரு ஸ்லோகம் நான் சொன்னதும் நாலு நாலு வரிகள், அதனால ஈஸியாக இருக்கும்னு சொன்னேன். இல்லை சஷ்டி கவசம் எங்களுக்கு தெரியும், கந்தர் அனுபூதி படிக்கிறோம், இல்லை ஸ்கந்த குரு கவசம், இல்லை முருகருடைய பக்தி பாடல்கள் பண்ணுறோம், அவருடைய அஷ்டோத்திரம் படிக்கிறோம், படிக்கலாம். எதுவுமே முடியாதுன்னா முருகா முருகா முருகான்னு அவருடைய நாமத்தை கூட சொல்லலாம். முருகா, சண்முகா, வேலவா, வடிவேலவா, சுப்பிரமணியா, அவருக்கு பல நாமங்கள் இருக்குது. எந்த நாமத்தை வேணால் நம்ம ஜபிக்கலாம். சரி, இதனால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும், புகழ் கிடைக்கும், பதவியில் உயர்வு கிடைக்கும், நோயிலிருந்து விடுதலை கிடைக்கும். செவ்வாய் தோஷம் இருந்து ஜாதகம் தட்டி போயிட்டே இருந்தால் அவங்களுக்கு நல்ல வரன் வந்து சேரும். ஸோ இணைத்து அனைத்து பலன்களையும் தரக்கூடிய இந்த தை கிருத்திகை, இந்த கிருத்திகா நட்சத்திரத்தில் முருகனை வழிபட்டு நாம் இறைவன் அருள் அனைவரும் பெற வேண்டும் என்று இறைவனை நான் பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.